Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். இதை விட ஈஸியாக உங்களால் பிளவுஸ் கட்டிங் வந்து யாருமே வந்து சொல்லித்தர முடியாது. அதுக்கு நமக்கு தேவையானது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்ஸர், ஒரு ஸ்கேல், ஒரு மார்க் பண்ணுறதுக்கான இது டிசி, அப்புறம் நம்ம அளவு பிளவுஸ் மட்டும் இருந்தால் போதும். இன்ச் டேப் கூட நமக்கு தேவையே இல்லை. அளவு பிளவுஸ் மட்டும் வச்சு நம்ம இன்றைக்கி வந்து எப்படி வந்து பிளவுஸ் கட்டிங் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸ்க்கு எண்பது பாயிண்ட் வந்து எடுத்திருக்கிறாங்க. எண்பது பாயிண்ட் இது கொஞ்சம் சுருக்கமாக இருந்தது அப்படிங்கிறதுனால நான் வந்து லைட்டாக வந்து அயன் மட்டும் பண்ணியிருக்கிறேன். மற்றபடி வேறு எதுவுமே வந்து பண்ண கிடையாது. இப்போ இதில் தான் நம்ம வந்து கை பக்கம் வந்து அளவு போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அவங்க லீனாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால எண்பது பாயிண்ட்டே போதும் அப்படிங்கிறதுக்காக எண்பது பாயிண்ட் வந்து எடுத்திருக்கிறாங்க. இப்போ இதை வந்து நம்ம கரை பக்கத்தை தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். இப்போ அந்த கரை பக்கத்துலேருந்து தான் அளவு எடுக்க போகிறோம். இப்போ இந்த கரை பக்கத்தை நம்ம வந்து நாலாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இந்த கரை பக்கத்தில் நான் வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணியிருக்கிறேன். இப்போ இன்னும் வந்து இதை இன் அப்படியே வந்து இன்னொரு ரெண்டாக வந்து அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம எம்மிங் பண்ணாலும் சரி, இல்லை தையல் போட்டாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து விட்டுறலாம். ஒரு ஒரு இன்ச் இல்லைன்னா வந்து ஒன்னே கால் இன்ச் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் இதை மறைக்கிறதுக்காக மடித்து தைக்கிறோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஃபோல்டிங், கொஞ்சம் பட்டையாக வேணும் அப்படின்னாலும் நம்ம பட்டையாக விட்டுக்கலாம். இல்லை கம்மியாகவே இருந்தால் போதும், டபுள் ஸ்டிச்சஸ் போடுறோம் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து விட்டுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கை வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கஸ்டமர் வந்து அதிகப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த அரை இன்ச்சுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். அடுத்தது இப்போ நம்ம கையோட அளவு எடுத்துடலாம். கையோட அளவு எடுக்கிறதுக்கு கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு இதை அப்படியே வந்து உள் பக்கமாக திருப்பி விட்டுருங்க. நான் வைக்கிற மாதிரியே கரெக்டாக இதே மாதிரியே நீங்கள் வந்து வைங்க. ப்ளவுஸில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கை பக்கத்தை எடுத்துக்கிறோம். கை பக்கத்தில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கிறோம். கொக்கி பக்கத்தை எடுத்து இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வச்சிடலாம். பாருங்கள், இது வந்து இவங்களுக்கு இந்த இடத்தோட வந்து கரெக்டாக முடிஞ்சிருது. நம்ம எக்ஸ்ட்ரா நாலு தையல் போட்டாலும் அவங்களுக்கு ஒன்றும் இதாகாது. உள்ளே வந்து துணி வந்து கரெக்டாக இருக்கும். இந்த பிசிறு வர இடத்த நான் இப்படி வந்து மேலே பார்த்த மாதிரி வந்து திருப்பி விட்டுறேன். இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரையும் கையோட உயரத்தை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன், நல்லா பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம கை வச்சுருக்கிறோம். கையில் வந்து இந்த பிசிறு வர இடத்த நான் இப்படி வந்து மேலே வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். கீழே இருந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் அளவு போடுற லைனிங் ப்ளவுஸுமே ரொம்ப சுருக்கமாக இருந்தது அப்படின்னா லைட்டாக ஒரு அயன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக நீட்டாக வரும். அடுத்தது இந்த இடத்துலையே தான் நம்மளோட கை இருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசிறு வந்து இந்த இடத்துல வருது. நம்ம இதுக்கு மேலே வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா இங்கே தைச்சோம் அப்படின்னா அங்கே வந்து நின்றுக்கும், அதுக்காக தான். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டாட் வருது பார்த்தீங்களா? இந்த டாட் வர இடத்துல இந்த பிசிறை இப்படி மேலே திருப்பி விட்டுறோம். மேலே திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். எனக்கு கை விளிம்பு இந்த இடத்துல தான் வருது, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அடி துணியை வந்து நம்ம வந்து இதில் மேலே வந்து எடுத்து வி விட்டுறணும். அடி துணியை மேலே எடுத்து விட்டோம் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். அதே அது வரையும் இந்த கை வந்து இந்த இடத்துலயே தான் இருக்கணும், இந்த துணி வந்து நகர்ந்துடவும் கூடாது. இப்போ இதுக்கு அடியில் இப்படி வந்து உள் பக்கமாக ஒரு துணி இருக்கும். இந்த துணியை மட்டும் இப்படி எடுத்து விட்டு அது வந்து எந்த இடத்துல வருது அப்படின்னு இப்படி வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன் நான். அந்த பிசிறு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, நமக்கு வந்து கைக்கு இவ்வளோதான் அளவே. இப்போ நான் எடுத்த அளவுல இருந்து இது மாதிரி வரைஞ்சிட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த டாட், அப்புறம் இந்த டாட், அப்புறம் இந்த டாட். இது வந்து நமக்கு அந்த கொடஞ்ச பக்கம் வர்றதுக்காக அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். உங்களுக்கு நல்லா கை கட்டிங் வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கொடஞ்ச பாகம் கட் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த ரெண்டு கிளாத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து கரெக்டாக வெட்டிடுறீங்க அப்படின்னா பரவாயில்லை. அப்படி உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த துணியும் சேர்த்து வெட்டிடுவீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி தனியாக பிரித்து கூட நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இதில் வந்து அந்த சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம மார்க்கர் போட்டுடலாம். அடுத்தது இப்போ நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்கு இதே அளவை போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை திருப்பி விட்டுட்டு இந்த அளவுல இருந்து நம்ம கரை பக்கம் வந்து உள்ளார மடித்து வச்சு தைக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சுக்கிட்டாலும் சரி. இப்போ நான் வந்து இந்த கரை பக்கத்தை தான் வந்து உள்ளார மடித்து விட்டு தைக்கிறதுக்காக எடுத்திருக்கிறேன். இப்போ இதுலேயும் நம்ம வந்து ஒரு ஒன்றரை இன்ச் டு ஒன்னே கால் டு ஒன்றரை இன்ச் அளவுக்கு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி ஒரு கோடு வந்து போட்டுக்கலாம். அடுத்தது அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் சென்டர் பார்க்கணும். சென்டர் எப்படி பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம சைட் ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த சைட் ஜாயின் பண்ண பக்கத்து ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதோட சென்டர் வந்து கிடச்சிரும். அதே மாதிரி கழுத்தில் நமக்கு வந்து சென்டர் வேணும். அதனால இந்த ஷோல்டர் கிட்ட இருந்து ரெண்டு தையலையும் இப்படி ஒன்றா வச்சு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் நமக்கு இந்த சென்டர் வந்து கிடச்சிரும். இப்போ இதுதான் வந்து இதோட சென்ட்ரு. இதை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிடலாம். கீழே இதுல இருந்து இங்கே மேலே வரையும் பாருங்க, நான் இந்த அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட உயரம் வந்து மார்க் பண்ணும். ப்ளவுஸோட உயரம் மார்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டரில் சென்டராக வச்சுக்கோங்க. கீழேயும் இந்த டாட் பிடிச்ச இடத்த வந்து வச்சுக்கோங்க. இதில் இருந்து நம்ம தையல் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த தையல் போட்ட இடத்துல இருந்து இப்படி மேலே வரையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு அளவு மார்க் பண்ணியிருக்கிறேன். இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த இடத்துல கோடு போட்டுக்கலாம்.
இப்போ இந்த அளவு மட்டும் போதுமே நமக்கு. இதை வச்சு நம்ம இப்போ வந்து பிளவுஸ் வந்து வரைஞ்சிடலாம் பேக் பார்ட்டு. இப்போ சென்டர் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த சென்டர் எடுத்த இடத்துல இந்த இதை சென்டராக கரெக்டாக வச்சுக்கணும். ப்ளவுஸை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக்கு ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். இந்த நெக்கு அப்படியே நம்ம கரெக்டாக இப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா இங்கேருந்து இது வந்து இவ்வளோ தூரம் இப்படி மேலே வரும். இந்த ஜாயின் பண்ணியிருக்கிற இடமும் நம்ம மார்க் பண்ண இடமும் ஒன்றா வரும் நமக்கு. நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ஜாயின் பண்ணியிருக்கிற இடமும் நம்ம மார்க் பண்ண இடமும் இப்படி வச்சா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கணும். இது பார்த்தாலே தெரியுது நமக்கு வந்து கழுத்து வந்து ரொம்ப சின்ன கழுத்து தான், ஒரு ரெண்டு இன்ச் அந்த அளவுக்கு தான் இருக்கும். நான் வந்து இந்த இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த சைடில் ஆம்கோல் சைடு எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதிலிருந்து ஒரு கால் இன்ச்சு நான் வந்து தள்ளிக்கிறேன். தள்ளிட்டு, ஏன்னா நம்ம தையல் போடுறோம் இல்லைங்களா, அதனால ஒரு கால் இன்ச் தள்ளிட்டு இந்த ஷோல்டர்ல இருந்தும் ஒரு கால் இன்ச் நான் வந்து தள்ளிக்கிறேன். எந்த இடத்துல சொல்கிறேன்னு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஷோல்டர்ல இருந்து ஒரு கால் இன்ச் வந்து நான் அப்படியே தள்ளிக்கிறேன். இந்த இடத்துல இருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுல இருந்து இந்த சைடில் ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது இந்த கீழே இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவரை இந்த பிளவுஸ் வந்து இந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். இந்த இடம்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோல் கிட்டேருந்து வர இடம், கீழே வந்து நம்மக்கிட்ட இந்த இடுப்பு மடித்து தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த அதுலேருந்து வர இடம் இப்படி வச்சுட்டு கரெக்டாக ப்ளவுஸை வச்சுட்டு இந்த சென்டர் பாயிண்ட் இது எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து இங்கே மேலே வந்து இந்த அளவு வருதுங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ரெடி. இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு தெரியுதுங்களா? இதுதான் ரெடி, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அப்புறம் இது வந்து ரெடி, இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இதெல்லாமே நம்ம வந்து அதுக்கப்புறமே நல்லா வந்து நீட்டாக கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஆம்கோல் வளைவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க, கீழேயும் கரெக்டாக வச்சுக்கோங்க. உங்களோட மூணு விரலை இந்த ஆம்கோல் கை ஜாயின் பண்ண பக்கத்தில் வருது இல்லைங்களா, இந்த இது மேலே வந்து இப்படி சென்டராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மூணு விரல் அந்த இடத்துல வச்சுட்டு இப்படி பேக்கில் திருப்பி உங்கள் கையோட விளிம்பு இருக்கும், இந்த விரலோட விளிம்பு, அந்த இடத்துல வந்து இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இப்போ இதை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அப்படியே வந்து மேலேருந்து கீழே வரையும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம எங்கெங்கே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ அங்கே எல்லாமே வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணினது கழுத்துக்கு இந்த இடம், இங்கே வந்து எனக்கு இந்த இடத்துக்கு வருது. அப்போ நான் தைச்சேன் அப்படின்னா அது வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த சைட்லேயும் அப்படிதான். இது எக்ஸ்ட்ரா, இது ரெடி, இது ஆம்கோல் வளைவுக்காக எடுத்தது.
ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் இந்த பிளவுஸோட ஆம்கோல் வளைவு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் தாராளமாக. கழுத்து இது வேணாம், வேறு கழுத்து வேணும், இன்னும் கொஞ்சம் இடுப்பு இறக்கம் வேணும் அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தது அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து அதே மாதிரி சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் வந்து டாட் வந்து எப்பயுமே வந்து தைச்சு முடிச்சுட்டு கடைசியாக தான் வந்து எக்ஸ்ட்ரா தையல் இது எல்லாமே போட்டு கடைசியாக தான் வந்து டாட் பிடிப்பேன். அப்படி பிடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இங்கேருந்து ரொம்ப தூரம் வந்து டாட் பிடிச்சிடாதீங்க. ஒரு அரை இன்ச்சு டு முக்கால் இன்ச்சுக்குள்ளார மட்டும் விடுங்க. விட்டுட்டு நமக்கு எப்படி இருந்தாலும் இந்த டாட்டை இந்த ஷோல்டருக்கு நேராக தான் வரும். இப்படி வரப்ப இந்த கழுத்தோட்டி கொண்டு வந்துடாதீங்க. அதுக்கு கம்மியாகவே கீழேயே வந்து ஒரு ஒரு இன்ச் இருக்கிற மாதிரியே இந்த மாதிரி வந்து நீங்கள் நிறுத்திக்கோங்க. இந்த அளவுக்கு நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், பார்க்குறக்கு பேக்கில் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு அர்க்கர் போட்டுடலாம். அடுத்து இப்போ நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து பிடிச்சிடலாம், மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நமக்கு கிராஸ் கட்டிங்க நேர் கட்டிங்க அப்படின்னு பார்த்தலாம். இது வந்து நேர் கட்டிங் தான் போட்டிருக்காங்க, சாரி கிராஸ் கட்டிங் தான் போட்டிருக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த நூல் இலைகள் வந்து கிராஸில் வந்தது அப்படின்னா கிராஸ் கட்டிங், நேரில் வந்தது அப்படின்னா நேர் கட்டிங். இது வந்து நே கிராஸ் கட்டிங் தான். நான் எப்பயுமே வந்து கஸ்டமரோட அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி போட்டிருக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து நான் போட்டுறது. ஏன்னா நமக்கு அவங்க நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் அளவு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஏதாவது போட்டோம், நம்ம எப்பயும் நேர் கட்டிங் தான் பண்ணுவோம் அப்படின்னா அந்த மாதிரி நேர் கட்டிங் போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது பிடிக்காம போயிடும். இப்போ கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு நம்ம கிராஸில் துணியை வச்சுக்கலாம். எதுவுமே பண்ண தேவையில்லை. நீங்கள் இந்த மாதிரி வந்து கரெக்டாக அழகாக துணியை மட்டும் ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இடத்துல மட்டும் சொல்கிற மாதிரி கரெக்டாக அளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கிராஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கிராஸ் கரெக்டாக எடுத்தால் மட்டும்தான் வந்து இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இப்படி வச்சா இந்த கூர் வந்து இந்த இடத்துல வரும். இப்போ நமக்கு இது வந்து கரெக்டான கிராஸ். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நெக்கு வந்து வரைஞ்சிடலாம். நெக்கு வரைகிறதுக்கு அளவு ப்ளவுஸ் இப்படியே வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் இருக்கிற மாதிரியே நான் வந்து நெக்கு வந்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது இந்த கொக்கி பக்கம் வி பக்கம் பக்கத்தில் நம்ம வந்து வரைஞ்சிடலாம். இப்படி நேராக கொண்டு வந்துட்டேன். மேலேருந்து ஒரு கால் இன்ச் மட்டும் நான் நவுத்திக்கிறேன். இந்த மாதிரி நவுத்திட்டு கீழேயும் இதுதான் வந்து பட்டி பிளேஸ். இந்த பட்டிக்கிட்ட இருந்து ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிக்கிறேன். ஏன்னா நம்ம தைக்கும் போது ரெண்டுக்கும் வந்து சென்டராக தான் வரும், அதுக்காக தான். இப்போ அதே மாதிரியே மேலே வச்சுக்கிறேன். மேலே வச்சுட்டு இது வந்து ஷோல்டர், ம் இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு, இந்த ஷோல்டர்லேருந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு ரெண்டு இது மார்க் பண்ணியிருக்க பாருங்க. அதே மாதிரி முன்னாடி எப்படி நம்ம ஒரு கால் இன்ச்சு ஷோல்டர்லேருந்து தள்ளணுமோ இந்த மாதிரி தள்ளணுமோ அதே மாதிரி இந்த சைடு தள்ளிக்கிறோம். தள்ளிட்டு இந்த சைடும் வந்து இதை மார்க் பண்ணுறப்ப ஒரு கால் இன்ச்சு தள்ளி இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கிறோம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு எல்லாமே வந்து நமக்கு வேலை முடிஞ்சுது. அடுத்தது இந்த ஆம்கோல் சைடு ஆம்கோல் சைடு எடுக்கும்போது நம்ம வந்து இந்த கழுத்து பக்கம் இப்படியே வந்து இந்த ஷோல்டர்கிட்ட இந்த சைடு இங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கையை இது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுதான் ரெடி இந்த ஆம்கோல், இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக மேலே. அதே மாதிரி இதுதான் ரெடி, இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக கீழே கால் இன்ச்சு. அப்புறம் இதுதான் நமக்கு ரெடி, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதில் ஆம்கோல் மட்டும் வரையணும். ஆம்கோல் வரைகிறது எப்படி வரைகிறது அப்படின்னா, அப்படி எப்படி பின்னாடி பக்கம் வரைஞ்சோமோ அதே மாதிரி தான் முன்னாடி பக்கமும். இந்த விளிம்பு வர இடத்துல, இந்த கோடு வர இடத்துல மூணு விரலை மூணு இடத்துல வச்சுக்கோங்க. இந்த விர அப்படியே திருப்பி விட்டு இந்த விரல் வர இடத்துல நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணிட்டேன், இது வந்து எடுத்துடலாம். அப்புறம் இதை வந்து அப்படியே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான், பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நமக்கு என்ன இன்னும் ஒன்று என்ன மார்க் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸோட முன்பாகம் முன்பாகம் வந்து எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாட் ஃபர்ஸ்ட் டாட் வரும் பாருங்க ப்ளவுஸில், அந்த டாட் எடுத்துக்கோங்க. இந்த ஷோல்டரை அப்படியே வந்து சென்டராக வச்சுக்கோங்க. சென்டராக வச்சுட்டு அதே மாதிரி நம்ம இப்போ அளவு எடுத்தோம் பார்த்தீங்களா, இந்த அளவு எடுத்ததுலையும் ஷோல்டரை வந்து அந்த சென்டராக வச்சுட்டு மேலேருந்து கரெக்டாக அப்படி நேராக கொண்டு வாங்க. கீழே வரும்போது ஒரு வளைவு வரும், அந்த வளைவுக்கு நேராக நீங்களும் வந்து அந்த வளைவை கொடுத்து இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு, இப்படி போட்டு நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த நம்ம மார்க் பண்ண மூணையும் இப்படி ஒன்றா ஜாயின் பண்ணிடுறோம். சரிங்களா? இந்த இடம் அப்புறம் இந்த இடம் இப்படி மூணையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி. ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் கோணையாக வரைஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்கேல் வச்சு கரெக்டாக நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். கழுத்து வந்து உங்களுக்கு நல்லா ஷேப்பாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதை இன்னும் கொஞ்சம் இப்படி நல்லா வரைஞ்சி இப்படி கொண்டு வந்துக்கோங்க. இந்த வளைவெல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லை இன்னும் கொஞ்சம் நம்ம வளைச்சு கொண்டு வரணுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அளவு ப்ளவுஸ் மட்டும் போதும். இதை வச்சே நம்ம வந்து கட்டிங் வந்து ஃபுல்லாகவே கற்றுக்கலாம். நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ப்ளவுஸு ஈஸியான ஒரு விஷயந்தான். நீங்கள் செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு விஷயமே வந்து கஷ்டமாக தெரியாது உங்களுக்கு. இப்போ இந்த நெக் போர்ஷனையும் நான் வந்து வெட்டி எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம க ரெடி பண்ண இந்த பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து இது கரெக்டாக இருக்கா நம்ம கட் பண்ணது அப்படின்னு தெரியும். ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஷோல்டர் ரெண்டையும் இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்தது இந்த இடத்துல பாருங்க, இந்த ஆம்கோல் வர இடத்துல இதுவும் இதுவும் எப்படி இருக்குது அப்படின்னு, இதை விட இது வந்து கொஞ்சோண்டு பெருசாக இருக்குது, அதை மட்டும் நம்ம குடஞ்சி வெட்டணும். நெக்ஸ்ட் இந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா பேக்கோட ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதையும் வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். இதை சரி பண்ணிட்டு ஆம்கோல் சைடு வந்து நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதையும் கரெக்ட் பண்ணிட்டு இப்போ திருப்பியும் நம்ம அளவு ப்ளவுஸில் அந்த அளவு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது எல்லாமே நமக்கு கரெக்டாக இருக்குது. இந்த கொடஞ்ச பாகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவோட ஒவ்வொருத்தவங்களோட பாடி சைஸ்க்கு தகுந்த மாதிரி தான் வந்து கொடையிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு லைட்டாக தான் கொடைஞ்ச மாதிரி இருக்குது. முக்கால்வாசி ஒர்க் வந்து நம்ம கப் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் கட்டிங்கில். இன்னும் வந்து கொஞ்சம் தான். அது வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கி பீஸ் we piece எடுக்கிறது. இந்த கொக்கி பீஸ்க்கும் பி பீஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து போர்ஷன் கட் பண்ணது போக மீதி இருக்குது பார்த்தீங்களா, இதுவே வந்து அதிகம். அதனால் இதை நான் அப்படியே வந்து எடுத்துக்கிறேன். இதை அப்படியே கட் ரெண்டாக கட் பண்ணி நம்ம வந்து கொக்கிக்கும் வீக்கும் வந்து வச்சுக்கலாம். அடுத்தது பட்டி வந்து எடுக்கணும். பட்டி எடுக்கிறதுக்கு இந்த சைடில் இருக்கிற கிளாத் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஈவனாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நமக்கு இது சிங்கிளாக தான் வருது பட்டி. இன்னொரு பீஸ் வேணும் அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் இது பண்ணிக்கணும். ஃபஸ்ட் கீழே வந்து ரெண்டையும் வந்து நான் ஒன்றா வச்சுக்கிறேன். கீழ் போர்ஷனில் கொக்கி பக்கத்தை அதே மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு கீழே வந்து எப்பயுமே ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிடிச்சி தைச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து மடித்து தைப்பேன். அதே மாதிரி மேலேயும் வந்து இந்த கொக்கி பக்கத்தில் இந்த பிசுறு வருது பார்த்தீங்களா, இந்த பிசுறு இருக்கிற இடத்துல நான் வந்து கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் நமக்கு பட்டி சைஸ். அதே மாதிரி பட்டி இந்த சைடு வச்சுட்டு இங்கிருந்து இங்கே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிக்கிட்டு இந்த பிசுறு வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அப்படியே வந்து நம்ம இது ரெண்டும் ஒரே ஹைட்டு தான் வரும். இந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் குடஞ்சி வெட்டிக்கிறோம். வெட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக பட்டி வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். பாருங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துட்றேன். ஏன்னா இதுதான் நமக்கு கொக்கி பக்கம் வைக்கிறதுக்கு, கொக்கி பக்கம் பி பக்கம் வைக்கிறதுக்கு. நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிளாத் இருந்தது அப்படின்னா இன்னொரு கிளாத் எடுக்க முடியும் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம போட்டோம் அப்படின்னா உள்ளார அந்த துணியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கவர் ஆகி வரும் நமக்கு.
அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். கிராஸ் பீஸ் எப்பயும் போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சரியாக வரல அப்படின்னா கிராஸ் பார்த்து கரெக்டாக எடுத்து ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.